spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆனி மாத பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆனி மாத பலன்கள் பார்க்க போறோம். அதில் முதல் பொது பலன் பார்க்க போகிறோம். பொது பலன் பார்க்கும்போது இந்த ஆனி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நவ கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத கணக்கிட்டு தான் அந்த பொது பலனை சொல்லும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆனி மாத கிரக நிலை பார்க்கும்போது மேஷத்துல செவ்வாய் இருக்காரு, ரிஷபத்துல குரு இருக்காரு, மிதுனத்துல சூரியன், புதன், சுக்கிரன், கடகத்துல யாரும் இல்லை. அதே மாதிரி கன்னியில கேது, சந்திரன், கும்பத்துல சனி. இதுதான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்துல ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த ஆனி மாதம் பன்னெண்டு தேதி, ஆனி பன்னெண்டுல இருந்து ஆனி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பத்து நாட்கள் நல்ல ஒரு யோகமான காலமா இருக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஆனி மாசத்துல புதன் வந்து சூரியன் வந்து மிதுனத்துல இருப்பார். அவர் கூட ஆனி பன்னெண்டாம் தேதி அன்று சுக்கிரன் மாறுறார். அதற்கப்புறம் புதனும் மாறுறார். இந்த இருபத்தி ரெண்டுக்குள்ள ஆனி பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள சுக்கிரனும் புதனும் மிதுன ராசியில போறாங்க. அப்போது சூரியனோட புதன் சுக்கிரன் சேர்ந்தால் ஜோதிட சாஸ்திரப்படி அதியோகம் என்று சொல்லப்படுகிறது. யோகம்னாலே நல்ல விஷயம், அதில் அதியோகம்னா இன்னும் விசேஷமான யோகமாக தான் நடக்க போகுது. இந்த ஆனி மாதத்தில் வரல இந்த நான் சொன்ன பத்து நாட்கள் எல்லா ராசிக்குமே இந்த அதியோகம் வேலை செய்ய போகுது. அது நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது விரிவாக சொல்கிறேன். இந்த பொது பலனில் பார்க்கும்போது ஆனி மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக இருக்க போகுது. இரண்டாவது, இந்த ஆனி மாதத்தில் தான் ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற ஒரு விஷயம் சிவபெருமான் நடக்கும். ஒரு நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் இந்த ஆனி மாதத்தில் நடக்கிற அபிஷேகம் சிதம்பரத்தில் ரொம்ப விமரிசையாக கொண்டாடப்படுது. இந்த ஆனி திருமஞ்சனம் அந்த சிதம்பரத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும்போது கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள்பட்ட பிர தீராத பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும். ஏன்னாக்கா சிதம்பரம் கோவில் தான் நம்மளுடைய உடம்புடைய தத்துவமாக சொல்லப்படுது. அந்த தலை முதல் கால் வரை உள்ள பாகங்கள்லாம் உறுப்புகளாமே அங்கே அங்கே நிறுவப்பட்டிருக்கு சிதம்பரத்தில். நம்மளுடைய நாடி நரம்புகள் எத்தனை, அதனுடைய வகைகள், உடம்பு எல்லாமே இருக்குது. அந்த இருதயம் இருக்கும் இடத்துல தான் அந்த சிவபெருமான் விட்டிருக்கார். இதுதான் உண்மையான விஷயம். அதுதான் சிதம்பரம் ரகசியமாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஆனி திருமஞ்சனம் என்ற இந்த விசேஷமான பலனும் இந்த ஆனி மாதத்தில் வரப்போகுது. அப்போ இப்போ உள்ள கிரகநிலை பார்க்கும்போது இந்த ஆனி மாதத்தில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நன்மை தான் விளைய போகுது. ஏன்னா இந்த யோகம் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால் அதியோகம் சொல்லப்படுது. ஆவணி மாதத்துக்கு நல்ல பலன்களாக திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆனி மாதத்தில் முயற்சியில் கண்டிப்பாக நடக்கும். அது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது யாருக்கு திருமண பலன் வந்திருக்கு, குரு பலன் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். இது இல்லாமல் இந்த ஆனி மாதத்திலே நல்லா கேட்டுங்க, ஒற்றுமை மேலோங்கும். இதனாலுக்கும் சண்டை போட்டுருப்பாங்க நிறைய வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சிருப்பாங்க. போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். போட்டி இருக்கலாம், பொறாமை தான் இருக்கக்கூடாதுவாங்க. பொறாமையில் வந்து சண்டையிட்டுப்பாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த ஆனி மாதத்திலே குறையக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதில்லாமல் ஆனி மாதத்திலே லக்ஷ்மிக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டாதேவி வழிபாடு உகந்தது. அந்த காலத்தில் ஜேஷ்டாதேவி வழிபாடு பண்ணாங்க. மூதேவின்னு சொல்லுவாங்க. மூதேவினா அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகள் அல்ல. மூதேவின்றது முதலாக பிறந்த அந்த தேவி, அதனால தான் அவர் மூதேவின்னு சொல்லப்படுறாங்க. அவர் லக்ஷ்மிக்கு சகோதரி, அக்கா. அவளுக்கு வந்து தீயதை அழிக்கக்கூடிய பலனை தான் அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தீய சக்தியை அழிக்கிறது, தீயதை அழிக்கிறது, இது மாதிரி தான் அவளை பண்ணுவாங்க. அதனால் வந்து எப்படி நம்ம நல்ல சக்திக்கோ தெய்வங்களுக்கு நல்ல நாளில் வளர் வளர்பிறை நாட்களில் வழிபடுறோம், வெள்ளிக்கிழமையில் வழிபடுறோம், பௌர்ணமியில் வழிபடுறோம். தீய சக்திக்கு வந்து அஷ்டமி, நவமி, இது மாதிரி அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது மாதிரி நாள்லாம் வழிபடுறோம் இல்லையா தீய சக்தி விலக. அதே மாதிரி தான் அவளையும் வழிபடணும். அப்போ அந்த ஆனி மாதத்துக்குரிய தெய்வமாக அந்த ஜேஷ்டா தேவி என்கிற மகாலட்சுமியோட சகோதரி விளங்கப்படுகிறாள். அவளை வழிபட்டு வந்தாங்களே நல்லாயிருக்கும். ஜேஷ்டாதேவி கிட்ட யார் வேணாலும் சொல்லுவாங்க, கோவிலில் இருப்பாங்க. பழைய காலத்தில் கோயிலெலாம் உண்டு. அவளுக்கு கிராம தெய்வம்னு கூட பேர். கிராமத்தில் தான் நிறைய பேர் வழிபட்டிருக்காங்க அவளை, ஜேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தேவி வழிபாடு இந்த மாதத்துலேயோ உகந்ததாக சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உள்ள தீயதெல்லாம் விலகி அடுத்த ஆசி மா ஆடி மாதத்தில் நல்ல அம்மனுடைய அருள் கிடைச்சி ஆவணி மாதத்தில் எல்லாருக்குமே சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ஆனி மாத பொது பலன் இப்போ சொல்லியிருக்கேன். இன்னும் விரிவாக இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பலன் நான் சொல்ல போகிறேன். இந்த விருச்சிக ராசி நேயர்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல விஷயமாக தான் நடக்க போகுது. பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கார், அஞ்சாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல குரு நல்ல பொசிஷனாக இருந்திருக்காரு, எட்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன், பதினோராம் இடத்துல கேதுவும் சந்திரன் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிரக சூழ்நிலை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. உங்களுக்கு ஏழில் இருக்கிற குரு நல்லது தான் செய்வார். கணவன் மனைவி உறவு பலப்படும், பங்குதாரர்கள் பிரச்சனை தீர்ந்துடும், பொருளாதார வசதிகள்லாம் வாய்ப்புகள் பெருகி வரும். உங்களுக்கு குடும்பத்துக்கு ஏற்ற அந்த வசதி வாய்ப்புகள்லாம் ஏற்பட போகுது. நல்ல நிலைமைக்கு தான் வரப்போகிறீங்க. இருந்தாலும் வீடு வாங்குகிற விஷயங்கள், மனை வாங்குகிற விஷயங்கள், வாகனங்கள் இதெல்லாமே பார்த்து வாங்கணும். செகண்ட் ஹேண்ட் செகண்ட் ஹேண்ட் வாங்கினா கூட பார்த்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்குண்டான அனுபவப்பட்டவங்களை கூட்டின்னு போய் வாங்கணும். இல்லைன்னா தள்ளி போடுறது நல்லது. இது இல்லாமல் கொஞ்சம் முக்கியமான புண்ணியஸ்தல யாத்திரைகள் அது போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. கடல் சார்ந்த இடமா போகிறது நல்லது. இறை வழிபாடு அங்கே பண்ணிட்டு வரலாம். கடற்கரை ஓரம், அதாவது கடற்கரை, நதி, குளம், ஏரி இது பக்கத்தில் தான் வழிபடுறது இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது. நீர்நிலைகள் பக்கத்தில் இறை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சக்திகள் அதிகரிக்கும். அப்போ அந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் உங்களுக்கு எதிரிகளுடைய எதிர்ப்பு எல்லாமே இப்போ குறைஞ்சிட வருது குறைஞ்சிட போகுது. அவங்க மூலிமா நல்லதாக நடக்கும். சில எதிரிகள் வந்து அவங்களே இப்போ கேஸ் பண்ணதுன்னா வாபஸ் வாங்கிப்பாங்க, நம்மளே தீர்த்துக்கலான்வாங்க. இல்லைன்னா சரி இவனை பா போதும் விட்டுலாம், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம், இவனை பார்த்துக்கிறத விட நம்ம வேலை கெட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அப்படி போயிடுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு குரு நல்ல நிலைமையில் இருக்கிறனால அவர் மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. விருச்சிகராசிக்காரங்களுக்கு கல்யாணமாகாமல் இருக்கிற ஆண் பெண்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அவங்களுக்கு விரும்பியபடி வாழ்க்கை அமைய போகுது. அது இல்லாமல் எதிர்பாராத ராஜயோகம் ஏற்பட போகுது. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எதிர்பாராத வ இடத்துலேருந்து ஒரு பொருள் வரவு, பண வரவு, இது மாதிரி வந்து சேரும். ஒரு போட்டி பந்தயத்தில் கலந்துருப்பீங்க, அது மூலிமா அந்த கிடைக்கும். பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். தொகை வந்து அதிகமாகவே இருக்கும். அவங்க ஒரு தொகை சொல்லியிருப்பாங்க, அதுக்கு அதிகம் அதிகமாக தொகை கொடுப்பாங்க. வட்டிக்கு போட்டு இப்போ சில ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, சில ஃபிக்ஸடில் போட்டிருப்பீங்க, அதில் வட்டி அதிகமாக வந்து அது மூலிமா அந்த பணம் நிறைய வரும். இது மாதிரிலாம் தான் வரப்போகுது. அது மாதிரிலாம் வரும், உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, முக்கியஸ்தர், அதாவது உங்களுக்கு நல்ல வெல்விஷர்னு சொல்லுவாங்க, உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க, அவங்க மூலிமா நல்லா நடக்கும். அவங்க வந்து நேரத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஒதுங்கியிருப்பாங்க, இப்போ இந்த நேரத்தில் உதவி பண்ணி நீ அப்படி பண்ணுப்பா இப்படி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் தான் அமைய போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் தெய்வ வழிபாடு பண்ணும்போது அம்மனுடைய வழிபாடு ரொம்ப வந்து சொல்லப்படுது, முருகர் வழிபாடு ரொம்ப வந்து சொல்லப்படுது. அதில் முருகர் வழிபாடில் மருத்துவ குணம் கொண்ட முருகர், இப்போ பழனி முருகர் எடுத்துக்கலாம், வைத்தியநா வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் முருகர் பார்க்கலாம், அந்த தரிசனம் பண்ணலாம். அங்கே கிடைக்கிற அந்த புற்றுமண் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது, அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இதெல்லாமே நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்களுக்கு பூமி லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக. அது இல்லாமல் விவசாயம் பண்ணுறதுனா விவசாயத்தில் வளர்ச்சி அடைவீங்க, அது மூலிமா லாபங்கள் கிடைக்கும். பொருள் வரவு வரும், எதிர்பாராத பொருள் வரவு வரும். நீங்கள் எதிர்பார்த்த இந்த பொருள் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். பெண்கள் கை ஓங்கியிருக்கும், அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும். அது இல்லாமல் குழந்தைகள் வளர்ச்சி நல்லபடியாக இருக்கும், மேன்மேலும் நல்ல விஷயமா நடக்கும். உங்களுக்கு குருவோட பார்வை கிடச்சிருக்கனால நல்ல வளர்ச்சி மேலே வளர்ச்சி அடைவாங்க. படிப்பு இல்லாமல் அது இல்லாமல் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் அதில் கலந்துக்கிட்டு அதுலேயும் பரிசு பாராட்டெலாம் பெறுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். உங்களுக்கு சகோதர வழி ஒற்றுமை கண்டிப்பாக மேலோங்கும். இளைய சகோதரமாகட்டும் மூத்த சகோதரமாகட்டும் அவங்க மூலிமா நல்லது நடக்கும். அவங்களுடைய அக்கறையை நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. எதிர்பாராத உதவி அவங்க செய்வாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அறிஞ்சு அதை செய்வாங்க. இதுதான் முக்கியமான உதவி. அது தேவையிருந்து செய்கிற உதவி பாருங்கள், அது ரொம்ப விசேஷமானது. அது உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. இதெல்லாமே நடக்கும். இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. வேல் வழிபாடு, வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேர்த்து வணங்கணும் முருகர் வணங்கும்போது, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வள்ளி தெய்வானை சமாதியை சமேதராக இருக்கிற முருகர் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் போயிட்டு வரலாம். விளக்குகள் ஆறு விளக்குகள் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பதினோரு முறை சுற்றி வரலாம். இது இல்லாமல் நவகிரக வழிபாடுன்னு வந்து சொல்லப்படுது. நவகிரகம் ஒம்பது கிரகமும் வழிபடலாம். பதினோரு சுற்று சுற்று வரணும். அதுதான் பரிகாரத்துக்கு. சாதாரணமாக ஒன்பது, பரிகாரம்னா பதினோரு தடவை சுற்றணும். அது நவகிரகமாக இருந்தாலும் அப்போ பதினோரு சுற்று சுற்றி வந்தோன்னா அந்த வழிபாடும் உங்களுக்கு வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் மேலுக்கு மேலே வளர்ச்சியாக தான் உங்களுக்கு அமைய போகுது. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புது புது மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்துலேயும் தொழிலும் வியாபாரத்துலேயும் மிக நடக்க போகுது. அது இல்லாமல் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. அவங்க மூலியமாக நல்லது நடக்கும். ஒரு தொகை போட்டிங்கன்னா அபரிதமாக இரட்டிப்பு கிடைக்கும். இரட்டிப்புன்னு சொல்கிறேன் இல்லையா, அது மாதிரி இரட்டிப்பான தொகை கிடைக்க போகுது. அது உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பரிகாரங்கள் சொல்லி சொல்லியிருக்கேன். தான தர்மங்கள் பார்க்கும்போது நீங்கள் பொதுவாக திரவ சம்மந்தப்பட்ட தானம், அதான் நீர்மோர், இளநீர், இது மாதிரிலாம் கொடுக்கலாம். நிறைய வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டிங்கன்னா இல்லைன்னா அதுக்கு செய்கிற இடத்துல போய் கலந்துக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவி கொடுக்கலாம், தனியாக செய்யலாம், இல்லைன்னா பொதுவாக போய் கலந்துக்கலாம். கோவிலில் நடக்கும். இப்போல்லாம் வந்து காலகட்டத்தில் பெரிய பெரிய ஆளுங்களாம் செய்கிறாங்க. அரசியல்வாதிகள், சமூக ஆர்வலர்கள் இவங்களாம் பண்ணுறாங்க. அவங்களோட போய் சேர்ந்து பண்ணலாம், இல்லை நீங்களும் தனியாக பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மேலுக்கு மேல் நல்ல விஷயம் நடக்க போகுது. நான் சொன்ன இந்த இறை வழிபாடு, பரிகாரங்கள், தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆனி மாத ராசி பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்யும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்புன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.